கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் முப்பத்தஞ்சாம் அதிகாரம் நாலு அஞ்சு. அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான். பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, யாக்கோபு அவங்க ஃபேமிலியோட வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வச்சு யாக்கோபு சொல்கிறாரு, எல்லாரும் அந்நிய சுத்திகரிங்க, எல்லாரும் அந்நிய தெய்வங்கள் எது இருந்தாலுமே, பிசாசின் கிரியைகள் எது இருந்தாலுமே அதெல்லாம் மாற்றுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பான்னு சொன்னால் ஓகே எல்லோரும் கொடுக்குறாங்க. என்னென்ன விக்கிரகங்கள் எது எல்லாம் தூக்கி ஒரு கர்வாலி மரத்தில் வைக்கிறாங்க. அடுத்து பிரயாணம் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அடுத்த வருஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா கர்த்தர் அவரோடு இருக்கிறத மற்ற ஜனங்களும் பார்த்துப்பாங்க. அதனால் இவங்களுக்கு கொடுத்த பயம் திகிலும் எல்லா ஜனங்களுக்கும் வரும். தேவன் விசேஷமாக ஆசீர்வதிப்பார். அடுத்த உள்ள வருஷம் அவ்வளோ பார்த்தீங்கனாலே கர்த்தர் அவங்கள விசேஷமாக ஆசீர்வதிப்பார். ஸோ நம்ம வாழ்க்கையிலையுமே ஒரு சுத்திகரிப்பு நம்ம பண்ணோம். நம்ம வந்து பிசாசு இன்னைக்கு பிசா அவன் அன்னைக்கு இப்போ விக்கிரகங்கள் அவங்கள்ட்ட இருந்திருக்கும் இருந்துச்சு. யாக்கோபுக்கு அவங்க குடும்பம் வரும்போது அவங்க மனைவி அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட விக்கிரகங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் அவங்க சுத்திகரித்தாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவங்கள கொடுத்து எல்லா புறஜாதிகளுக்கு மத்தியிலையும் அவங்களுக்கு பயமும் திகிலும் அடைய பண்ண கிருபை செய்தார். அவ்வளோ தேவன் ஆசீர்வதித்தார். நம்மள்ட்ட இப்போ என்ன இருக்கும்? விக்கிரகங்கள் இருக்காது. ஆனால் விக்கிரகத்தின் கிரியை நம்மள்ட்ட இருக்கும். ஏதாவது பழைய கிரியைகள், ஒவ்வொரு விக்கிரக ஆராதனை, யாராவது பொருளாசை, இந்த மாதிரி அநேக பாவங்கள், அந்த விக்கிரக ஆராதனைக்கு ஈடான அநேக பாவங்கள் நம்மள்ட்ட இருக்கும். மற்ற கிரியான பாவ பாவங்கள் இருக்கும். ஆவின் கனிக்கு எதிர்மறையான பாவங்கள் நம்மள்ட்ட இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஜென்ம சுகமான பாவங்கள், உலக ஆசையை, கண்களை ஜீவன் பெருமையாக இருக்கலாம், மாம்சத்தை சார்ந்த பாவங்களாக இருக்கலாம். எந்த பாவங்கள் நம்மளை தேவனுக்கு நமக்கு என்ன வருதோ அதையெல்லாம் நம்ம வந்து அந்த யாக்கோபு கர்வாலி மரத்துக்கு கீழே போட்டு நம்மளும் மா போட்டுட்டு ஒரு பிரயாணத்தை ஆரம்பிப்போம். இந்த வாழ்க்கை பிரயாணத்தை ஆரம்பிப்போம். கர்த்தர் விசேஷமாக ஆசீர்வதிப்பார். உங்களை கொடுத்த பயமும் திகிலும் எல்லா ஜனங்களுக்கும் வரும்படி கர்த்தர் கிருபை செய்வார். எல்லாவற்றிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலும் உலகத்தில் வாழ்கிற நாட்கள் சாட்சியுள்ள வாழ்க்கையும் தருவார். தேவன் நம்ம விசேஷம் தனியாக வந்து ஆசீர்வதிப்பார். ஏசு நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் அப்படி ஆசீர்வதிக்க நம்ம ஆயத்தமாகவுமாக பரிசுத்தமாகவும் தேவனை தான் சுதந்திரிப்போம். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.